Hi everybody, 2.2 ரெக்கார்டை முறியடித்த கூலி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை காலியாக்கும் அப்படின்னு விஜய் ரசிகர்கள் நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் பரப்புனாங்க, உங்களுக்கே தெரியும். ஆனா பாருங்களேன், விஜய் அண்ணா ரொம்ப கேடி கில்லாடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் என்ன பிளான்னா, ஆன்லைன்ல ஆஃப்லைன்ல எல்லா இடத்துலயும் ஆளு வச்சுட்டு சைலண்டா இருக்காரு. பாத்தீங்களா? ஏ கேடி, உங்களுக்கெல்லாம் பெரிய கேடி. நாங்கெல்லாம் உங்களை மாரி கேடி எத்தனையோ கேடியை பார்த்துட்டோம். அதாவது இந்த பக்கம் ரசிகர்களை கோ விட்டாரு, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பெய்டு ரிவ்யூஸ் இருக்காங்கல்ல, அது அந்த நாய்ங்களெல்லாம் குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. லொல் லொல் லொல். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா காக்கா கதற ஆரம்பிச்சிருச்சு. இந்தாண்ட இந்த பன்னி மூஞ்சியும் அப்புறம் ஒன்னொரு மூஞ்சி என்னது கரடி மூஞ்சி, ரெண்டு மூஞ்சியும் அது வேலையை காட்டி போச்சு. இவங்களுக்கு என்னன்னா, இப்போ தயாரிப்பாளர் கண்டிப்பா அடுத்த தடவை இவங்க கிட்ட வருவாங்க அப்படின்னு அவங்களுடைய அந்த யுக்தி. ஏன்னா தலைவர் படத்துக்கு காசு யாரும் கொடுக்க மாட்டாங்க. தலைவர் படம் ஆட்டோமேட்டிக்கா அது ஓடிடும். நீ என்னத்தான் நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாலும் எல்லா படத்துக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா எல்லா படமும் நல்லா வசூல் அடிச்சுட்டு தான் இருக்குது. இது யாராலையும் தடுக்க முடியல. ஆனா இவங்க வந்து தடுக்கணும்னு நினைச்சா உங்களால முடியுமா கண்ணா? என்ன ஆச்சு? மக்கள் உங்க மூஞ்சில பொளிச்சுன்னு காரி துப்பிட்டு போய்கிட்டே இருந்துட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு கூந்தல்ல இருந்து ஒரு முடியும் புடுங்க முடியாது அப்படின்றது அழகா அவங்க சொல்லிட்டு போயிட்டாச்சு. இப்ப என்ன ஆயிருக்குன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் 404 கோடி வசூல் பண்ணிருக்கு 4 நாள்ல அப்படின்னு சன் பிக்சர் அறிவிச்சாங்க.
இதை நினைச்சிருக்கேன் பாருங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 100 கோடிக்கு மேலே தாண்டி போய்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னாக்கா 60 கோடி மேலே தாண்டி போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், நம்ம கர்நாடகாவில் 30 கோடிக்கு மேலே தாண்டி போய்கிட்டே இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரளாவிலையும் எல்லா இடத்துலையும் இங்கே இந்தியில பார்த்தீங்கன்னா டெய்லியும் காட்சிகளை அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. எல்லா இடத்துலையும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலியை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. ஓவர்சீஸ்ல நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். 6 மில்லியனுக்கு மேல நார்த் அமெரிக்காவில் மட்டும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கார் தலைவர். இது போல அதிரடி காட்டிட்டு வராரு. இப்ப 4 நாள்ல 404 கோடி அப்படின்னு அறிவிச்சாங்கல்ல, அதே போல பாத்தீங்கன்னா 2.2 4 நாள்ல 400 கோடி. இதை அடிச்சிருக்கேன் பாருங்க, 400 கோடி வசூல் பண்ணியிருக்கு பிளாக் பஸ்டர் அப்படின்னு லைக்காவே அவங்க போஸ்ட் வெளியிட்டாங்க, நீங்க பார்க்கலாம். இது போல இன்னும் ஒண்ணு என்னன்னா, சில நாதாரிகள்லாம் 2.0 வந்து ஃபிளாப்பு அப்படின்னு சொல்றாங்க. என்ன இது, எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. ஏய்யா 850 கோடிக்கு மேல வசூல் பண்ண ஒரு படத்தை ஃபிளாப்புன்றீங்க, என்ன கணக்கு அவங்களுக்கு? இதோட பரவாயில்லைங்க, சிவாஜி படம் ஃபிளாப்னு சொல்றாங்க. ஏவிஎம் இன்னைக்கும் சிவாஜி படத்தை தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த சிவாஜி படம் தான் அவங்க ஒர்க்கர்ஸுக்கெல்லாம் சம்பளம் பேலன்ஸே கொடுத்துச்சு, போனஸும் கொடுக்க வச்சுச்சு, அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்துச்சு. சென்னையில எப்படி அவங்க டிஸ்பியூட் பண்ணாங்க, கலைஞர் பார்த்து மிரண்டு போன கதையெல்லாம் தெரியுமா தெரியாதா? இவனு வந்து இருண்ட உலகத்திலேயே இருக்கானுப்பா. இவனெல்லாம் இன்னும் போக போக என்னென்ன படத்தை தான் ஃபிளாப் ஆக்குவான்னு தெரியல. ஆனா இந்த பக்கம் விஜய்க்கு வந்து நாளுக்கு நாள் பாத்தீங்கன்னா அவருடைய வசூல் கூடிக்கிட்டே போகுது. ஒரு ஒரு படத்துடைய வசூலும் பாத்தீங்கன்னா கூடிக்கிட்டே போகுது. இங்க தலைவருக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு படமா ஃபிளாப்பு ஃபிளாப்னு சொல்லிட்டு வராங்க. ஏதாவது சொல்லிட்டு போங்கடா. தலைவர் இது வரைக்கும் எந்த ஒரு தயாரிப்பாளருக்கும் நஷ்டத்தை கொடுக்காத ஒரே மனிதர் அப்படின்றது இந்த உலகத்துக்கு தெரியும். நீங்க ஏதாவது சொல்லிட்டு போங்க, தலைவர் நடிச்ச அத்தனை படமும் ஃபிளாப்னு சொல்லிட்டு போங்கடா, சந்தோஷம் தானே உங்களுக்கு? ஓகேடா போங்கடா. இப்போ சின்ன ஜெயந்தி பாத்தீங்கன்னா இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் படத்தை பார்த்துட்டு படம் சூப்பரா இருக்கு, எல்லாரும் தேட்டர்ல வந்து கொண்டாடுங்க, தேட்டர்ல வந்து கொண்டாட வேண்டிய ஒரு படம். நான் நல்ல படம் பார்க்கணும்னு இருந்தேன், இப்பதான் நல்ல படம் பார்க்க எனக்கு டைமே கிடைச்சது, இப்பதான் நான் நல்ல படத்தையே பார்க்கறேன் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் தலைவருடைய ஆக்டிங்கை பத்தி பேசியிருக்காரு, எல்லாருடைய ஆக்டிங்கை பத்தி பேசியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க,
நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனது
விஜய் ரசிகர்கள் தான், காக்கா தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி ராஜன் அவர்கள், இவரு தயாரிப்பாளர் சங்கத்துல ஒரு உறுப்பினரா இருக்காரு, கே ராஜன்.
இருக்காரு.
ஏன்னா சினிமா வட்டாரத்துல இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லா நிலவரமும் தெரியும், என்ன நடக்குது ஏது நடக்குது அவங்க எல்லாமே அப்சர்வ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் வேலையே. ஓகேங்களா? எது எப்படியோ ஆண்டவன் இருக்கான், விஜய் அண்ணா ஆண்டவன் இருக்கான். உங்களுக்கு ஒரு நாள் எங்களுக்கும் ஒரு நாள் வரும். ஓகேங்களா? சரி, எது எப்படியோ. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா நம்ம திருப்பூர் சூப்பர் அவருடைய ஆடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு.
அவருடைய
அது என்ன அவங்க கேட்கறாங்கன்னா, கூலி படத்தை பத்தி கேட்கறாங்க. அவர் சொல்றாரு, 4-5 நாள் ஆயிடுச்சு, ஆனா இன்னமும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாவே போயிட்டு இருக்கு அப்படின்னு அவர் தெரிவிக்க விட்டுருக்கு.
அவரு
அவர்கிட்ட 1000 கோடி அடிக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் அந்த 1000 கோடி கணக்கெல்லாம் நமக்கு தெரியாது, அது ப்ரொடியூசருக்கு தான் தெரியும். ஆனா படம் வெற்றி படம், நல்லா ஓடிட்டு இருக்கு, ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா போயிட்டு இருக்கு. ஏன்னா மற்ற படம் நல்லா இல்லைன்னா அது அப்படியே டிராப் ஆயிடும். ஏன்னா 4 நாள் தொடர்ந்து ஓடிடுச்சு, 5வது நாள் கொஞ்சம் டிராப் ஆகும். ஆனா இந்த படம் டிராப் ஆகல, ஃபுல்லாவே ஓடிட்டு இருக்கு அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. இப்படியே ஸ்டெடி ஆயிடுச்சுன்னா 2-3 வாரம் ஓடிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான், பட்டையை கிளப்பிடலாம். ஏன்னா நடுவில் நடுவில் ஹாலிடே எல்லாம் வருது, இதுக்கப்புறம் எந்த படமும் கிடையாது. அதனால ஃபுல்லா செப்டம்பர், ஆகஸ்ட் செப்டம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் அடிச்சு தும்சம் பண்ணிடலாம். 1000 கோடி கன்ஃபார்ம். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இன்னைக்கு 404 கோடி வசூல் பண்ணி நாலே நாளில் நான் தான் கிங்கு அப்படின்னு 2.0 ரெக்கார்டை முறியடிச்சிருக்கு. தலைவர் தான் ரெக்கார்ட் பிரேக்கர், தலைவர் தான் ரெக்கார்ட் மேக்கர். நீங்களே பார்த்துருக்கலாம். அது கலாநிதி மாறன் சொன்னது நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.